என் லைஃப்ல நான் கட்சி தாவுனதே இல்லை, இதான் முதல் டைமா இப்படி பண்றேன். டெல்லியில் கண்ணா பின்னான்னு கண்ணீர் விட்ட விஜயதரணி. பாஜகவில் சீனியர் மோஸ்ட் தலைவன் நான் என்று வம்படியாக பேசிக்கொண்டு பெஞ்சு தேய்த்துக் கொண்டிருந்தவர்களை பல ரூட்டில் அண்ணாமலை காலி பண்ணி புதிய முகங்களை கட்சிக்கு கொண்டு வந்தது தெரிந்த செய்தி. மலையின் ஹிட் லிஸ்டில் ரொம்ப நாளாக தப்பி வந்தவர் பொன்னார் என்று அழைக்கப்படும் பொன் ராதாகிருஷ்ணன். வாழும் காமராஜர் என்று கன்னியாகுமரி மாவட்ட பாஜக புள்ளிங்கோ சிலரால் வர்ணிக்கப்படும் பொன்னாரை விஜயதரணியை கட்சிக்குள் இணைத்துள்ளதன் மூலம் புன்னாராக்கிவிட்டார் அண்ணாமலை. எஸ், எப்படியும் மீண்டும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீட் வாங்கி நின்று விடலாம், ஜெயித்து மத்திய அமைச்சராகிவிடலாம், ஒருவேளை தோற்றாலும் கூட அனுதாப கோட்டாவில் ராஜ்யசபா எம்பி ஆகி மத்திய அமைச்சராகிவிடலாம் என்ற எக்கச்சக்க கனவுகளில் இருந்த பொன்னாருக்கு அண்ணாமலை வச்சிருக்கும் செக் அதிர்ப்புதிரியாக அதிரவிட்டுள்ளது. 3 முறை விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் விஜயதரணி. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு எம்பி சீட் கேட்டு காங்கிரஸ் தலைமையிடம் பேசியிருக்கிறார். அதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தியில் இருந்த விஜயதரணி பாஜகவில் நேற்று தன்னை இணைத்துக் கொண்டார். அதைத் தொடர்ந்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நான் பாஜகவில் இணைந்து இதில் ஒரு அங்கமாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சிறுவயது முதலே காங்கிரஸ் கட்சியின் தொடர்பில் இருந்தவள். தற்போது வரை நான் எந்த கட்சிக்கும் மாறியதில்லை. இதுதான் முதல் முறையாக கட்சி மாறியிருக்கிறேன். தற்போது அதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி தலைமையிலான செயல்பாடுகள், திட்டங்கள் சிறப்பாக இருப்பதால் என்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டேன். மேலும் பிரதமர் மோடி தலைமையில் சர்வதேச அளவில் இந்தியா மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் அண்ணாமலை பாத யாத்திரையின் மூலம் கட்சியை சிறப்பாக வளர்த்து வருகிறார். பாஜகவில் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. எனவே தமிழ்நாட்டில் அண்ணாமலையுடன் இணைந்து பாஜகவை வளர்ப்படுத்துவோம். பிரதமர் மோடியின் தலைமை இந்திய நாட்டுக்கு முக்கியமானது. காங்கிரஸ் கட்சியின் தலைமை பதவிக்கு பெண்கள் வரக்கூடாது என்ற சூழல்தான் காங்கிரஸில் இருக்கிறது. 3 முறை எம்எல்ஏவாக இருந்தேன். சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டும் அது மறுக்கப்பட்டது. தற்போது கூட சட்டமன்ற தலைவராக என்னை விட ஜூனியருக்குத்தான் கொடுத்திருக்கிறார்கள். இதுபோன்ற அதிருப்தி நீண்ட காலமாகவே இருந்திருக்கிறது. 1999 முதல் எம்பி தேர்தலில் பங்கு பெற வேண்டும் என கேட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் சென்ற தேர்தலில் எம்எல்ஏ எம்பி தேர்தல் சேர்ந்து வந்தபோது கூட அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இந்த முறையும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. கன்னியாகுமரி நாடாளுமன்றத்தில் பல்வேறு பணிகள் அப்படியே இருக்கிறது. அதை கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் கண்டுகொள்ளவே இல்லை. என்னை போன்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் சிறப்பாக செயல்படுவேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராகுவது என்னை இணைத்துக் கொண்ட கட்சி எடுக்க வேண்டிய முடிவு. கட்சியின் முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன் என குறிப்பிட்டிருக்கிறார். என் வாழ்க்கையில முதல் தடவையா கட்சி மாறுறேன் என்று கலங்கி போய் விஜயதரணி பேசியிருப்பதை நெட்டிசன்கள் விட்டு கலாய்க்கிறார்கள். அதே நேரத்தில் விஜயதரணியின் வரவின் மூலம் தமிழக பாஜகவில் பல ஆசைகளோடு இருந்த பொன்னார், குஷ்பு போன்றவர்கள் சிக்கல் உருவாக்கியுள்ளதால் அண்ணாமலைக்கு எதிரான அணியின் பலம் அதிகரித்துள்ளது. ஸ்டாலினை பக்கா பிளான் போட்டு சீண்டும் ப. சிதம்பரத்தின் மகன், காங்கிரசுக்கு கல்தா கொடுக்கும் கார்த்தி சிதம்பரம். பாஜகவின் டெல்லி தலைமைக்கு காங்கிரஸில் பிடிக்கவே பிடிக்காத நபர்களின் லிஸ்டை எடுத்து பார்த்தால் முதல் 10 நபர்களுக்குள் வந்து நிற்பார் ப. சிதம்பரம். காரணம், தனது நயமான புள்ளி விபர பேச்சின் மூலம் பாஜகவின் பொருளாதார கொள்கைகளை மனுஷன் பொளந்து தள்ளி டேமேஜ் செய்வதுதான். இதனால் எப்படியாவது அந்நிய செலாவணி உள்ளிட்ட சில வழக்குகள்